ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ நிறைய பேர் வந்து தனக்கு பிரியமானவர்கள் இறந்துட்டாங்க, கணவன், மனைவி, குழந்தை, அப்பா அம்மா. ஸோ அப்படி இறக்கும் பொழுது அவர்களை என்னால் மறக்கவே முடியல, அவங்கள பார்க்கணுன்னு இருக்குது, ஸோ அவங்கள பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க கூட பேச முடியுமா, ஒரு சில வார்த்தையை அவங்கக்கிட்ட கேட்கணும், மெயினாக எப்படி இறந்தீங்க அப்படின்னு கேட்கணும், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்கிறவங்க, குறிப்பாக குழந்தை இறந்துட்டாங்க, கணவன் இறந்துட்டாங்க, அந்த மாதிரி நேரத்தில் இருக்கிறவங்க வந்து என்னால் வாழவே முடியல, நானும் இறந்துடணும்னு நினைக்கிறேன், இறந்தால் அவரை பார்ப்பேன்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இவர்களுடைய சிந்தனை எப்படி இருக்குதுன்னா, ஒரு இறந்தவர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க போல இருக்குது மேலே. ஏன்னா அப்படி இந்து மதத்தில் அப்படி இருக்குது, அது ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா, பித்ருலோகம்ன்ட்டு வேறு எங்கேயோ இருப்பாங்க போல இருக்குது, நம்மளும் இறந்தா அங்கே போயிடலாம், அப்போ அங்கே பார்க்கலாம்ல, பார்த்தா நமக்கு பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கீதையில் வந்து முக்கியமான உபதேசமாக ஆத்மா வெட்ட முடியாது, எரிக்க முடியாது, நினைக்க முடியாது, ஆத்மாவுக்கு அழிவில்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அதேமாதிரி ராமாயணத்தில் கூட வாலியை வதம் செய்த பிறகு வாலியுடைய மனைவி அழுவுறாங்க. வாலியை கொன்னது ராமர் தான் இல்லையா? ஸோ அந்த ராமரே வந்து ஆறுதல் கொடுப்பார் வாலியுடைய மனைவிக்கு, நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க அஞ்ஞானி மாதிரி, ஆத்மாவுக்கு தான் அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அது அது மொட்டையாக இருக்கும். அடுத்தது என்ன அப்படிங்கிறத சொல்லலை. அழிவு கிடையாதுன்னா எங்கே இருக்குது அந்த ஆத்மா? எங்கே இருக்குன்னா டக்குன்னு போய் பிறந்துடும், தாயின் கர்ப்பத்தில் பிரவேசம் ஆயிடும். ஏற்கனவே தாயின் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நான்கு மாத வளர்ச்சி அடைந்த கருவில் அது பிரவேசிக்கும். ஸோ நான்காவது மாதத்தில் தான் பிரவேசிக்கும். அதனால் அந்த டைமில் தான் அந்த மூமெண்ட்லாம் குழந்தை கொடுக்கும், கை கால் அசைகிற மாதிரி அந்த சின்ன சின்ன மூமெண்ட் வருது பார்த்திங்களா, அப்போ தான் ஆத்மா உள்ளே போகுது. அது வரைக்கும் அங்கே வெறும் ஆத்மா, உயிர் இல்லாத சரீரம்தான் இருக்கும். ஆனால் இது தெரியாமலே கூட நிறைய நாடுகளில் வந்து அந்த நான்கு மாதத்துக்கு மேலே அபார்ஷன் பண்ணக்கூடாது, அது சட்டப்படி குற்றம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன் இன்னும் ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க, அவங்க அவங்களுடைய குழந்தை இறந்து அது ரொம்ப வலிக்கும் இல்லையா, குழந்தை சின்ன வயசுலேயே இறக்குறதுன்றது, ஸ்கூல் படிக்கும்போதே இறக்குறதுன்றது. ஸோ அந்த குழந்தைய என்னால் மறக்கவே முடியல, நான் இறந்துட்டா மறந்துடுவேன்ல, அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் நினைத்தாலும் நீங்கள் சாக மாட்டீங்க. So please don't try it, இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் இங்கே சாகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அதை மறக்க முடியலன்னு தான் சாகுறாங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, இறந்தால் மறந்துடுவேன்னு நினைக்கிறாங்க. இறந்தால் இறந்தவர்களை பார்த்துடுவேன், அப்போ பிரிஞ்ச உணர்வு இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக அந்த காலத்துலலாம் ஃபோனெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி சில சமயம் என்ன ஆகுனா, பெரும்பாலும் லவ் ஃபெயிலியரில் தான் முடியும் ஸ்கூல் லெவலும். ஸோ அப்போ அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் எந்த கான்டாக்டும் இருக்காது. இதே பூமியில் தான் இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்களே உங்களால் கண்டுபிடிக்கலன்னும் போது, கண்டுபிடிக்க முடியலன்னும் போது இறந்தவர்களை நீங்கள் எங்கே போய் கண்டுபிடிப்பீங்க இல்லையா? உடம்பு இங்கே தான் இருக்குது. ஏன்னா அந்த உடம்பை வச்சு தான் உங்களுக்கு தெரியும். அந்த உடம்பு இங்கே தான் இருக்குது, உயிர் தெரியாது. எல்லா உயிருமே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான். ஆக்சுவலாக பார்க்கவே முடியாது, பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத நுட்பமான ஒளிப்புள்ளி. எல்லாருடைய அந்த உயிரை தான் ஆத்மான்றோம். எல்லாருடைய ஆத்மாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இறந்து போனவங்க குழந்தையுடைய ஆத்மா, அதேமாதிரி நிறைய பேரோட ஆத்மா வந்துருந்துச்சுன்னா சத்தியமாக உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் ஆத்மா போய் தாயின் கர்ப்பத்தில் வேற ஒரு உடலை எடுத்துடுது. அப்போ எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சரி, இன்னொரு விஷயம், அந்த ஆத்மா போய் வேறு இடத்துல பிறந்துச்சு. இப்போ நீங்கள் இன்னொரு இடத்துல போய் பிறப்பீங்க. இதில் என்ன ஒரு கொடுமை தெரியுமா? உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். உங்களுக்கு வேறு உடல், அதாவது நீங்கள் இறந்து சப்போஸ் இன்னொரு தாயின் கர்ப்பத்துக்கு போயிட்டீங்கன்னா உடம்பு தான் மாறி இருக்குமே தவிர நினைவு அப்படியே தான் இருக்கும். அதுதான் தண்டனை. அதுதான் சொல்கிறேன், நீங்களே நினைத்தாலும் சாகவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அது அது ரொம்ப கொடுமை உயிரோடு இருக்கிறத விட. ஏன் தெரியுமா? ஆக்சுவலாக உயிர் தான் நீங்கள். இந்த உடம்போட, பழைய உடம்போடு இருக்கிறத விட புது உடம்புல இருக்கிறது ரொம்ப கொடுமை. ஏன்னா இந்த உடம்புல நீங்கள் என்ன வேணாலும் பண்ண முடியும். நீங்கள் நினச்ச மாதிரி நகரலாம், போகலாம், நீங்கள் நினைத்த வாழ்க்கையை வாழலாம். உங்களுக்கு பிடிக்கலைன்னா அவங்கள விட்டுட்டு நீங்கள் எட்ட போய்க்கலாம். ஆனால் நீங்கள் யாரை ஜென்ம விரோதின்னு நினச்சிங்களோ அவங்க வீட்டில் தான் போய் பிறப்பீங்களே. பெரும்பாலும் அது அப்படி தான் வரும். உள்ளே இருக்கும்போது உங்களுக்கு தெரியும் யார் உடம்புல நான் இருக்கிறேன்ட்டு. கிளியராக சவுண்டெல்லாம் கேட்கும், அவங்க பேசுகிறதுலேருந்து எல்லாமே. யாருடைய சவுண்டை கேட்டாலே உங்களால் தாங்க முடியாதோ, பிபிலாம் எகுருமோ, அவங்க வீட்டிலேயே நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் இப்போ உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. நினைவு இருக்கும், பே பேசுகிறதுக்கு வாயே டெவலப் ஆகியிருக்காது இல்லையா? பேசினாலும் உள்ளே பேசினா வெளில கேட்கவா போகுது. அது மட்டும் இல்லை, குழந்த உடம்புல மாட்டிகிட்டு இருக்கிறீங்க. குழந்த உடம்புல என்ன பண்ண முடியும்? அதை விட கர்ப்பத்தில் இருக்கிறீங்க, கையை காலை அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறீங்க. இது இது சும்மாவே தண்டனை. இதில் பழைய நினைவுகளோடு அங்கே நீங்கள் மாட்டிக்கிறீங்கன்றது எவ்வளோ பெரிய தண்டனைன்னு யோசிச்சு பாருங்கள். எப்படி வந்து நிறைய தப்பு பண்ணாங்கன்னா ஒரு ஆயுள் தண்டனை, ரெண்டு ஆயுள் தண்டனைன்ட்டு ஏற்றுறாங்களோ, அதே மாதிரி நம்ம இப்போ செய்த நிறைய பாவத்திற்கான தண்டனையெல்லாம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா கர்ப்பத்தில் வந்து நான்காவது மாதத்துக்குள்ளே போய் பத்தாவது மாதம் ஆவரேஜாக வரீங்கன்னா ஆறு மாதம் உள்ளே இருப்பீங்க. ஆனால் இப்போ பெரும்பாலும் அபார்ஷன் ஆகுது பார்க்குறீங்கல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பண்ண பாவத்துக்கு ஆறு மாத தண்டனை பத்தலை அப்படின்ட்டு மறுபடியும் வேறு இன்னொரு குழந்தை, இன்னொரு உடம்பு, இன்னொரு கர்ப்பம். அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த அபிராமின்ட்டு ஒருத்தவங்க, அந்த பிரியாணி அபிராமின்ட்டு தன்னுடைய குழந்தைய கொன்னுட்டு ஜெயிலுக்கு போனாங்களே காதலனுக்காக. அந்த பிரியாணிக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்னன்னு தெரில. அவர் வந்து அந்த தீர்ப்பு சொல்லும் பொழுது அவர் வெளில வந்துடுவாருன்னு நினச்சார். ஏன்னா நாம் ஒன்றும் கொலை பண்ணலையே, அந்த பொண்ணு தானே பண்ணிச்சு, அதனால் வெளில வந்துடும் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாராம். ஸோ அப்போ தீர்ப்பு அவருக்கும் ஆயுள் தண்டனைன்னு அப்படி கதறி அழுதாராம். அந்த மாதிரி துடிப்பும் கர்ப்பத்துக்குள்ளே இருந்து அபார்ஷனாகி மீண்டும் இன்னொரு கர்ப்பத்துக்கு போகும்போது அது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த ஒரு ஜென்மத்தில் அந்த இறக்கிறது கொஞ்ச நேரம் முன்னாடி நடந்த அந்த சம்பவம் உங்களால் மறக்க முடியல, அல்லது சில வருடங்களாகவே பிரச்சனை வருதுன்னு கூட வச்சுக்கோங்களேன், சில மாதம் அல்லது பிரச்சனை. ஏன்னா சில மாதத்திலே கூட சிலர் கணவன் சரியில்லைன்னு தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இதையே உங்களால் தாங்க முடியலன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்த ஜென்மங்களில் கணக்கு இருக்கும் இல்லையா, எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் கர்ப்பத்தில் இருக்கும்போது. அது எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அங்கேருந்து வெளியிலையும் வர முடியாது. நரகம்னா அதுதான். ஆல்ரெடி நம்ம நரகத்தில் தான் இருக்கிறோம். அது பாழும் நரகம்னுவாங்களே, அந்த மாதிரி நரகம். அது பேரே கர்ப்ப ஜெயிலுன்னுவார் கடவுள். ஆனால் தாயின் கர்ப்பத்தில் இருக்கிற அதே குழந்தை உடல் எது உங்களுக்கு மிகப்பெரிய வேதனையை கொடுத்ததோ அதே உடம்புல நீங்கள் ஆனந்தமாக இருப்பீங்க டெலிவரி ஆன பிறகு. ஏன்னா உள்ள அதுதான் துடிக்கும் குழந்தை, என்னை வெளியில் விடுங்க வெளியில் விடுங்கன்னு துடிக்கும். அப்போ எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அதனால தான் எல்லா குழந்தையும் பிறக்கும்போது அழுதுட்டு பிறக்கிறது. உள்ள அந்த அளவுக்கு அடி வாங்கினதுனால. காரணம் இல்லாமல் யாரும் அழமாட்டாங்கல்ல.
ஸோ வெளியில் வந்த உடனே அது மறக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிச்சிடும். அப்போ மறக்க ஆரம்பித்த பிறகு பாருங்கள், அந்த குழந்தை உடம்புல தத்தி தத்தி நடக்கும், இருந்த இடத்துல டாய்லெட் போகும், பாத்ரூம் போகும், நடக்கக்கூட முடியாது. ஒரு குறிப்பிட்ட மாதம் கழித்து அப்படியே நடக்க ட்ரை பண்ணி பொத்து பொத்துன்னு விழும். ஆனாலும் அது சந்தோஷமாக இருக்கும். எப்படி எப்படின்னா கடந்த ஜென்மத்தில் நடந்த எல்லாம் மறந்துடுது. மறந்த பிறகு அந்த உடல் உணர்வே இல்லை, நாம் நிர்வாணமாக இருக்கிறோன்ற உணர்வு கூட இல்லை. அதனால் அது சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இறக்கக்கூடாது, உடம்புல இருந்துக்கிட்டே மறக்கிற பயிற்சியை கற்றுக்கணும். அதை நமக்கு கற்றுக் கொடுக்கல யாரும், யாருக்கும் தெரியாது. அதனால தான் உலகமே துக்கம் நிரம்பியதாக இருக்குது. ஸோ எதனால் வலிக்குது? என் குழந்தை, என் கணவன், இந்த மாதிரி என்னுடையவர்கள் நினைக்கிறவங்க இறக்கிறதுனால வலிக்குது இல்லையா? அவர்கள் என்னுடையவர்கள்ன்ற எண்ணத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டது தான் பிரச்சனை இல்லையா? ஆத்மா எப்போவுமே இருக்க போகுது. அது தற்காலிகமாக தான் உங்களுக்கு குழந்தையாச்சு, கணவனாச்சு, ஏதோ ஒரு உறவாச்சு. இதுக்கு முன்னாடி யாருக்கோ குழந்தையா, யாருக்கோ கணவனா, யாருக்கோ மனைவியாக இருந்தது இல்லையா? அப்புறம் இங்கே வந்து பிறக்குது புது உறவுகள். ஆனால் பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்பு இருக்கும் தானே, எப்போ இறக்குன்னே தெரியாது. அப்போ அதன் மீது பற்று வைக்கிறது எவ்வளோ ரிஸ்க்கு யோசிச்சு பாருங்க. இல்லை கன்ஃபார்மாக இவ்வளோ நாள் இருக்குன்னு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, எப்போ போகும் இந்த உடம்பு விட்டுன்னே தெரியாது, யா எப்போ எந்த உயிர் போகுன்னே தெரியாதுன்னும் பொழுது, அதுலேயும் இப்போ கொரோனா, திடீர் மரணங்கள்லாம் அதிகமாக நடக்கிற காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். யூகேஜி பையன் இறக்குறான், டென்த் ஸ்டாண்டர்ட் பையன் இறக்குறான், எந்த காரணமும் இல்லாமல் இறக்குறான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இறக்குறான், படிக்கட்டு ஏறும்போது இறக்குறான், சும்மா உட்காந்துட்டு இருக்கும்போது இறந்துடுறான். இந்த மாதிரி நேரத்தில் பற்று வைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். குழந்தை பெற்றுக்கிறதும் முட்டாள்தனம் தான், பெற்றுக்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது. ஏன்னா பெற்றுக்காமலே உங்களால் இருக்க முடியலன்னா பற்று இல்லாமலாம் கண்டிப்பாக இருக்க முடியாது, அது வலியை தான் கொடுக்கும். பட் எனிவே இந்த ஞானம் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா இனியாவது பற்றை வைக்காமல் இருக்க கற்றுக்கோங்க. எப்படி கடவுள் சொல்கிறாரு, உடலை பார்க்க பார்க்க தான் பற்று, உடம்பு மேலே தான் பற்று வைக்க முடியும், உயிர் மேலே பற்று வைக்க முடியாது. உயிர் புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது, அதனால தான் இங்கே பொட்டு வைக்கிறோம். அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, எல்லா காரியத்தையும் அந்த ஆத்மா தான் பண்ணுது. அப்படின்னு யாரை பார்த்தாலும் அந்த புருவ மத்தியில் இருக்கிற ஆத்மா தான் எல்லாத்தையும் பண்ணுதுன்ற உணர்வில் பாருங்க. அதேமாதிரி நானும் ஆத்மா, அந்த உணர்வில் இருங்க. அனைத்து ஆத்மாக்களின் தந்தை சிவ பரமாத்மா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவர் நினைவில் இருக்க இருக்க ஆத்மாவுக்கு பலம் கிடைக்கும். பிறரை ஆத்மான்னு பார்க்கக்கூடிய அந்த நேரம் அதிக அதிகப்படுத்த முடியும். ஸோ எந்த அளவுக்கு ஆத்மா நானுன்ற உணர்விலே இருந்து பிறரை ஆத்மான்னு பார்க்கறது உங்களுக்கு பழக்கம் ஆகிட்டே வருதோ அந்த அளவுக்கு பற்றிலிருந்து விலகிட்டே இருப்பீங்க, ஆத்மாவுக்கு பலமும் வந்துடும். ஸோ அப்போ இது மரண உலகம் இல்லையா? அதனால் பற்றே இல்லாமல் இருப்பீங்க. இங்கே சுகத்தை கொடுக்கறது கண்டிப்பாக அடுத்தது துக்கத்தை கொடுக்கும். ஸோ அந்த சுகத்தை நீங்கள் அனுபவிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக துக்கத்தையும் அனுபவிப்பீங்க. அதனால் எப்பா சாமி உன் சுகமும் வேண்டாம் உன் துக்கமும் வேண்டாம் அப்படின்னு பற்று இல்லாமல் அந்த இறைவனை மட்டும் பற்றி இருக்கணும். ஸோ இறைவன் நினைவிலே இருந்து இருந்து, ஏன்னா கலியுகம் அழியிறதுக்கு நூறு வருடம் முன்பு தான் இறைவன் வரார். சந்தோஷமான செய்தி சொல்ல என்னது, கலியுகம் அழிந்து இந்த பூமி சத்தியுக சொர்க்கமாக போகுது. அங்கே இந்த மாதிரி திடீர் மரணம் வராது. கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. குழந்தை பிறக்கும்போதே சிரிச்சிட்டு தான் பிறக்கும், இங்கே மாதிரி அழுதுட்டு பிறக்காது. ஏன்னா எந்த பாவமும் செய்யலை. பாவம் செய்தால் தானே கர்ப்பத்தில் தண்டனை அனுபவிக்க. ஸோ இப்போ அந்த பாவத்தை எல்லாம் இப்போ அழிக்கணும். எப்படி? இறைவனை நினைத்து நினைத்து அழிக்கிறோம். ஸோ அப்படி நீங்கள் அழிச்சிட்டிங்க அப்படின்னா உலகமே அழிந்தாலும் உங்களுக்கு துக்கம் இருக்காது. ஏன்னா எதுவுமே எனதில்லை, இந்த உடம்பு உட்பட. அந்த உணர்வில் இருப்பீங்க. நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா, அவரை தவிர எனக்கு யாருமே இல்லை. அவரை தான் அல்லா பரமபிதான்றாங்க, கடவுள் ஒருவரே. ஸோ அவருடைய நினைவிலே இருந்து இருந்து ஆத்மா தூய்மையாக ஆக ஆத்மா ஆனந்தத்தை அனுபவம் செய்யும். இறைவனின் நினைவுனால், அழியக்கூடிய எந்த பொருளின் நினைவுனாலையும் கிடையாது. அழியக்கூடிய நபர்கள் மீது பற்று வச்சு அதனால் கிடைக்கிற சந்தோஷம் அவங்க இறந்த பிறகு மிகப்பெரிய தண்டனை ஆகிடும். அந்த ஒரு வானுயர்ந்த சோலையிலேன்னு ஒரு லவ் ஃபெயிலியர் சாங் இருக்கும் இல்லையா, மோகன் பாட்டு, அதில் வருமே பாழான நாள் இது என்று பார்த்தவர்கள் சொல்லவில்லை அப்படின்ட்டு அந்த லவ் ஃபெயிலியரில் அவர் பாடுவார். இல்லை அப்போ வந்து ஜாலியாக இருக்கும் லவ் பண்ணும்போது, கடைசியில் பிரியும் போது அப்படி ஒரு நரக வேதனையாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் மரணம் அதை விட பயங்கரமாக வலிக்கும். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே ஆத்ம பலகீனமாக இருக்குது. எதை பார்த்தாலும் அதன் மீது ஆசை பற்று வந்துடுது. சொர்க்கத்தில் அவ்வளோ அழகாக ஆண்களும் பெண்களும் இருப்பாங்க, ஆனால் எதன் மீதும் பற்று இருக்காது. ஏன்னா ஆத்மா நான்ற உணர்வுலேயே இருப்பாங்க, சதா ஆனந்தமாக இருப்பாங்க, உள்ளே இருந்து அந்த ஆனந்தம் வரும். ஸோ அது மட்டும் இல்லை, ஆத்மா தூய்மையாக இருக்கிறதுனால அளவற்ற செல்வம் இருக்கும். தங்க செங்கற்களால் கட்டப்பட்ட மாட மாளிகையில் இருப்பாங்க. அப்போ பணம் இல்லையேன்னு கூட கஷ்டம் இருக்காது, சின்ன தலைவலி கூட வராது. அதனால் நோயினாலையும் கஷ்டம் வராது. கம்பல்சரி நூற்றி ஐம்பது வருடம் இருப்பாங்க. ஸோ நூற்றி ஐம்பது வருடம் கழித்து அவங்க சரீரத்தை விடும் பொழுது அதை மரணம்னு சொல்ல மாட்டாங்க, இன்னொரு உடலை எடுக்குதுன்னு ஆனந்தமாக இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த இறக்கிறதை கூட ஆனந்தமாக ஆடி பாடி கொண்டாடுற அந்த பழக்கத்துடைய நீட்சி தான் இன்னை வரைக்கும் இந்து மதத்தில் இறக்கும்போது ஆடுற அந்த பழக்கம் இருக்குது. ஸோ அதனால் இறைவன் நினைவில் இருந்தீங்கன்னா இப்போவே சந்தோஷத்தில் மனதை மனதின் சந்தோஷத்தில் ஆடிட்டு இருப்பீங்க மனசில். அதுதான் நடராஜர் டான்ஸ் ஆடுறதெல்லாம். ஸோ சிவனுடைய நினைவில் நம்ம மனம் ஆடுது, நாம் டா டான்ஸ் ஆடுறோன்னு அர்த்தம் கிடையாது. அந்த நேரம் உலகம் அழியுது, ஆனால் உலகம் அழிந்தாலும் உங்களுக்கு அது அது அந்த அதனுடைய தாக்கம் இல்லை, ஆனந்தமாக இருக்கிறீங்க. அதை அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நடராஜர் ஆடும்போது உலகம் அழியுதுன்ட்டாங்க. இல்லை, உலகம் அழியும் போது ஆனந்தத்தில் நாம் சிவனோடு சேர்ந்து இருப்பதினால் மனம் ஆனந்த கூத்தாடுது. ஸோ இதை வந்து நீ அதாவது நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு பையன் நல்லா படிப்பான், ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பான். ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு டெஸ்ட்டு. ஸோ அதை அவன் சூப்பராக படித்து ஃபுல் மார்க் வாங்கினான். அப்போ ஒரு பையன் கேட்குறான், எப்படிரா படித்த இதுன்ட்டு. அவன் சொன்னான், வேறு என்ன பண்ணுறது, படிச்சு தான் ஆகணும், ஏதாவது சாய்ஸ் இருக்குதான்னு கேட்டான். அதே மாதிரி தான் இங்கே என்ன கஷ்டமாக இருந்தாலும் வாழ்ந்து தான் ஆகணும். ஏன்னா வாழும்போது நீங்கள் அனுபவிக்கிற கஷ்டத்தை விட இறந்த பிறகு அதிகமாக அனுபவிப்பீங்க. கர்ப்பத்திலிருந்து அனுபவிக்கிறது மட்டும் இல்லை, அடுத்து நீங்கள் எங்கே போய் பிறப்பீங்க தெரியாதே இல்லை. இன்றைய காலகட்டத்தில் பெண் குழந்தை ஆண் குழந்தை ரெண்டுமே வளர்க்குறது கஷ்டம். பெண் குழந்தை ரொம்ப கஷ்டம். பாலியல் குற்றங்கள் எவ்வளோ நடக்குது. அப்பா அம்மா அப்பாவே தவறாக நடந்துக்கிறது நடக்குது, சகோதரர்கள், சொந்தக்காரங்க. ஏன்னா உலகம் மோசமாக தான் ஆகும். நல்ல வேளை எப்படியோ ஒரு பாதுகாப்பாக வந்துட்டோம், வளர்ந்துட்டோம். இப்போ இறக்குறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய அறியாமை. எங்கே போய் பிறப்பீங்களோ, எங்கே உங்களுக்கு கணக்கு இருக்குதோ தெரியாது. கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வத்தை விட கம்மியான செல்வம் உள்ள குடும்பத்தில் தான் பிறப்பீங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே வரும். ஸோ இதையெல்லாம் யோசித்து பார்க்கணும் இல்லையா? ஒரு ஒரு நல்ல கணவன் இருக்கிறாரு, அடுத்து கிடைக்க போகிறவங்க கண்டிப்பாக மோசமானவங்களாக தான் இருப்பாங்க. அப்போ இதையெல்லாம் விட்டு ஒரு கஷ்டத்திற்காக இறக்கிறது அப்படிங்கிறது பெரிய அறியாமை. ஏன்னா நம்ம நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா ஏதோ பாவம் செஞ்சதுனால தான் வருது. இறக்கிறதுன்றது இன்னும் பாவம். ஏன்னா நீங்கள் இறந்ததுனால பலர் துக்கத்தை அனுபவிப்பாங்க, கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. அந்த பாவமும் சேர்த்து நீங்கள் போகிறீங்க. அப்போ அதற்கான தண்டனை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் சாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. ஆனந்தமாக வாழறது எப்படின்றத இறைவன் தான் கற்றுக் கொடுக்குறார். இறைவனை தவிர எனக்கு யாருமே இல்லைன்னும் போது துக்கப்படுறதுக்கான காரணமே இல்லையே. சதா ஆனந்தமாக தானே இருப்பீங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். இறைவன் கொடுக்குற ஞானம் முரளி அப்படின்ட்டு எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸ்லாம் இருக்குது. அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். உங்களை ஆத்மான்னு உணர்ந்து இறைவனை செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி நினைக்கணும். நானும் நட்சத்திரம் மாதிரி இருக்கேன், என்னுடைய அப்பா சிவனும் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். அவரை நினைத்து நினைத்து நான் தூய்மை ஆக ஆக சொர்க்கத்தின் மிக உயர்ந்த பதவியாக ஸ்ரீ நாராயணன் பதவியும் என்னால் அடைய முடியும். அதை இலக்காக வைங்க. அந்த இறைவனுடைய முரளி கேட்க கேட்க உங்களுக்கு தெரியும், அந்த போதை ஏறும். அந்த போதையில் மூழ்க மூழ்க இங்கே இருக்கக்கூடிய எதை இழந்தாலும் யாரை இழந்தாலும் உங்களுக்கு கஷ்டமே இல்லாத ஒரு மனநிலையை நீங்கள் போக போக அடைவீங்க. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.